ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இந்த மாதிரி பாட்டிக்கு தாத்தாக்கு நீங்கள் கறி சோறு போட்டு முகத்திலே காரி துப்பி விடுங்க. ஆ, இதுதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண முடியும். எச்சில் துப்புனா அதில் குளிக்க வைக்க முடியும் என்னத்தை இந்த வீடியோ மூலியம் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிங்கய்யா. ஐயா, கறி கருப்பாக இருக்குது, என்ன கருகி போச்சுன்னு சொல்லுது இந்த பாட்டி. அறிவில்லை, சத்தியத்தில் இருக்க சத்தியத்தில் இல்லாமல் இருக்க அந்த பாட்டிலாம். இதெல்லாம் யார் கூப்பிட்டாங்க? ஆ, இந்த பாட்டியை பார்த்தா ஒரு வாய் சோறு உள்ளார இறங்குமா அப்படின்னு இந்த கறி சோறு போட்டவர் பேசியிருக்கிறாரு. ஆ, அதனால் அதை நாளைக்கு பொறுமையாக பேசலாம். கரெக்டுங்களா? இதுதான் விருந்துக்கு இயேசு அழைக்க சொன்ன தன்னுடைய மக்கள் கூட்டம். ம்.